அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி நல்லா இருக்கீங்களா? குவைத்துடைய அமீரி தீவான் வெளியிட்டுள்ள மிக முக்கியமான புதிய சட்டம் மரண தண்டனை மற்றும் ஆயுள் தண்டனை விதிக்க அமைச்சர் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. மிக மிக முக்கியமான நியூஸை பார்க்க போகிறோம். அடுத்து உலகின் பாதுகாப்பான நாடுகளில் பட்டியலில் ஆறாவது இடத்திற்கு முன்னேறிய kuwait நாடு. அடுத்து சிவில் ஐடி வைத்திருப்பவர்கள் எச்சரிக்கை, சட்டத்தை மீறினால் ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். இப்படி பல முக்கியமான தகவல் இந்த வீடியோவில் இருக்குது. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. உங்கள் நண்பர்கள் அனைவருக்கும் கட்டாயமாக இந்த வீடியோ ஷேர் செய்யுங்க. இப்போ வாங்க குவைத்துடைய மிக முக்கியமான நியூஸை பார்ப்போம். போதைப்பொருள் கடத்தல் மற்றும் மனநோயை உண்டாக்கும் பொருட்களின் கடத்தலுக்கு எதிராக kuwait அரசு தற்போது அதிரடியான நடவடிக்கை எடுத்துள்ளது. அமீரி தீவான் வெளியிட்டுள்ள அறிக்கையில் போதைப்பொருள் கடத்தல் மற்றும் அதன் தொடர்புடைய குற்றங்களுக்கு மரண தண்டனை, ஆயுள் தண்டனை மற்றும் பல மில்லியன் தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் எனும் புதிய சட்டத்திற்கு அமைச்சர் குழு ஒப்புதல் அளித்துள்ளது. அதாவது இனி குவைத்தில் போதைப்பொருள் கடத்தல், கள்ளச்சாராயம் தயாரித்தல், அதனை வியாபாரம் செய்பவர்கள் பிடிபட்டால் அவர்களுக்கு மிக கடுமையான தண்டனைகள் மற்றும் ஒரு லட்சம் முதல் இரண்டு மில்லியன் kuwait தினார் வரை அபராதம் விதிக்கப்படும் என கடுமையான சட்டம் அமலுக்கு வந்துள்ளது. அதனால குடிகாரர்கள், போதைப் பொருள் பயன்படுத்துவார்கள், இதுதான் வந்து உங்களுக்கு கடைசி சான்ஸ், இனிமேலாவது தெரிந்து கொள்ளுங்கள். அதுபோல குடிப்பழக்கம் உள்ளவங்க துபாய் மாதிரி kuwait இருக்கும்னு நினைச்சு kuwait வராதீங்க. இந்த மிக முக்கியமான தகவலை லாசியம் கட்டாயமா உங்க நண்பர்கள் அனைவருக்கும் ஷேர் செய்யுங்க. அடுத்த தகவல், காலப்ஸ் நிறுவனம் வெளியிட்டுள்ள ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டின் ரிப்போர்ட் படி உலகின் பாதுகாப்பு நாடுகளில் பட்டியலில் kuwait நாடு ஆறாவது இடத்தை பிடித்துள்ளது. அதாவது எழுபத்தி மூணு சதவீத மக்கள் இரவில் தனியாக நடந்து செல்வது பாதுகாப்பாக உள்ளதாக தெரிவித்துள்ளார்கள். உலகின் பாதுகாப்பான நாடு என்று முதலிடத்தை பிடித்துள்ளது சிங்கப்பூர், இரண்டாவது இடம் தஜிகிஸ்தான், மூன்றாவது சைனா, நாலாவது ஒமன், ஐந்தாவது சவுதி அரேபியா, ஆறாவது இடம் பார்த்தீங்கன்னா ஹாங்காங் மற்றும் kuwait பாதுகாப்பான நாடாக இடம் பிடித்துள்ளது. அதுபோல நார்வே ஏழாவது இடம், பஹ்ரைன் ஒன்பதாவது இடம், பத்தாவது இடம் பார்த்தீங்கன்னா யுனைடெட் அரப் எமிரேட்ஸ் பிடித்துள்ளது. இந்த வீடியோ பார்க்குற நீங்க உங்களுக்கு kuwait நாடு எப்படி இருக்கு, பாதுகாப்பாக இருக்கா இல்லையா என்பதை மறக்காம கமெண்ட்ஸ்ல பதிவு செய்யுங்க. அடுத்த தகவல், குவைத்துடைய the public authority for civil information, அதாவது பார்த்தீங்கன்னா சிவில் தகவல் பொது ஆணையத்தில் பணிபுரிந்த ஊழியர்கள் மற்றும் வெளிநாட்டு நிறுவன பிரதிநிதிகள் உட்பட ஐந்து பேருக்கு மோசடி செய்ததற்காகவும் லஞ்சம் கொடுத்தல் மற்றும் அதிகாரப்பூர்வ ஆவணங்களை பொய்யாக்குவதல் ஆகிய குற்றச்சாட்டுகளின் பேரில் குவைத்துடைய குற்றவியல் நீதிமன்றம் சிறை தண்டனை விதித்து அதிரடியான தீர்ப்பை வழங்கியுள்ளது. இந்த சம்பவம் தொடர்பாக அரப் டைம்ஸ் பத்திரிகையில் வெளியான ஆதாரத்தின்படி சிவில் ஐடி வழங்கப்படும் சிவில் தகவல் பொது ஆணையத்தில் பணிபுரியும் இரண்டு பேர் மற்றும் தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் ஒருவருக்கு தலா ஐந்து ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. அதுபோல இந்த குற்றத்திற்கு உடந்தையாக இருந்த இரண்டு பேருக்கு தலா மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்பட்டுள்ளது. சிவில் ஐடியில் உள்ள அட்ரஸ் ப்ரூஃபை மாற்ற லஞ்சம் கொடுத்தவர் மற்றும் லஞ்சம் வாங்கியவனுக்கு இந்த தண்டனை விதிக்கப்பட்டுள்ளதாக குற்றவியல் நீதிமன்றம் தீர்ப்பில் குறிப்பிட்டுள்ளது. அதனால குவைத்தில் உள்ள நம்ம ஆளுங்க சிவில் ஐடியில் அட்ரஸ் இல்லாமல் இருந்தால் லீகலாக அந்த பிரச்சனையை சரி செய்ய பாருங்க. அதை விட்டுட்டு லஞ்சம் கொடுத்து சிவில் ஐடியில் அட்ரஸ் ப்ரூஃபை ஏத்தாதீங்க. அதுபோல இன்னொரு மிக முக்கியமான தகவல் என்னன்னா, குவைத்திலிருந்து ஊருக்கு சென்றாலோ அல்லது ஊர்லேருந்து குவைத்துக்கு வந்தாலோ ஃபர்ஸ்ட் உங்க மொபைல் ஐடி ப்ராப்பராக அப்டேட்ல இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போங்க. ஏன்னா நேற்று நம்ம சப்ஸ்கிரைபர் ஒருத்தருக்கு மொபைல் ஐடியில் ஓப்பன் ஆகாத காரணத்தினால் ஏர்போர்ட்லேருந்து திருப்பி அனுப்பிட்டாங்க. அதனால ஏர்போர்ட் போகிறதுக்கு முன்னாடி சிவில் ஐடி இருக்கா, மொபைல் ஐடி கரெக்டாக ஆக்டிவ்ல இருக்கான்னு செக் பண்ணிட்டு ஏர்போர்ட்டுக்கு போங்க.
அடுத்து ஃப்ளைட்டுடைய அப்டேட் பார்ப்போம். குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுக்க விரும்புபவர்கள் ஸ்க்ரீனில் தெரிகிற ஜியா டிராவல்ஸ் நம்பரை கான்டாக்ட் பண்ணிட்டு குறைந்த கட்டணத்தில் விமான டிக்கெட் எடுத்துக்கொள்ளலாம். அதுபோல் பிசிசி, மெடிக்கல் ஸ்டாம்பிங், அட்டஸ்டேஷன் இந்த ப்ராசஸும் செய்து தரப்படுகிறது. சென்னை டு kuwait பதினஞ்சாயிரம் ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு சென்னை முப்பத்தி ஒரு kuwait தினாருக்கு ஒமான் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருச்சி டு kuwait பதினாறாயிரம் ரூபாய்க்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருச்சி முப்பத்தெட்டு kuwait தினாருக்கு இண்டிகோ ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொச்சின் டு kuwait பதினஞ்சாயிரத்தி இரநூறு ரூபாய்க்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொச்சின் இருபத்தி ஒரு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். திருவனந்தபுரம் டு kuwait பதினாலாயிரத்தி எழுநூறு ரூபாய்க்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு திருவனந்தபுரம் நாற்பது kuwait தினாருக்கு ஜெஸ்ரா ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். ஹைதராபாத் டு kuwait பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய்க்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு ஹைதராபாத் இருபத்தி ஆறு kuwait தினாருக்கு ஏர் இண்டியா எக்ஸ்பிரஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். கொழும்பு டு kuwait அறுபத்தி நாலு kuwait தினாருக்கு ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். kuwait டு கொழும்பு முப்பத்தி ரெண்டு kuwait தினாருக்கு சலாம் ஏர்வேஸில் ஃப்ளைட் எடுக்கலாம். அடுத்து வாங்க குவைத்துடைய தினார் ரேட் பார்ப்போம். ஒரு தினார் kuwait இந்தியாவின் மதிப்பு இரநூத்தி எண்பத்தி ஏழு ரூபாய் உள்ளது. ஒரு தினார் kuwait இலங்கையின் மதிப்பு தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்து ரூபாய் உள்ளது. இப்போ நான் சொன்னது வந்து குவைத்துடைய அல்முலா ரேட்டுங்க. அடுத்து குவைத்துடைய கோல்டு ரேட் பார்ப்போம். ஒரு கிராம் இருபத்தி நாலு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தொம்போது தினார் ஐநூற்றி முப்பத்தாறு பில்ஸாக உள்ளது. ஒரு கிராம் இருபத்தி ரெண்டு கேரட் தங்கத்தின் விலை முப்பத்தாறு தினார் இரநூத்தி ஐம்பத்தி ஐந்து பில்ஸாக உள்ளது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இந்த மாதிரி ஷேர் செய்யுங்க. இந்த வீடியோ சம்மந்தமாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க என்பதை மறக்காம கமெண்ட்ஸில் பதிவு செய்யுங்க. எப்போதும் இணைந்திருப்போம். உங்களின் ஒருவன் ஜியாவுதீன். அஸ்ஸலாம் அலைக்கும்.